மனிதன் பிறந்த உடனேயே அவனுடைய மனம் ஆசைகளால் நிரம்புகின்றது. சில ஆசைகள் சாதாரணம், சில ஆசைகள் வாழ்க்கையை முன்னேற்றும். ஆனால் அந்த ஆசைகள் நிறைவேறுமா வேண்டுமானால் முருகனுடைய அருள் அவசியம் அல்லவா? உன்னுடைய ஆசைகள் தூய்மையானவையாக இருக்க வேண்டும். பிறருக்கு தீங்கு விளைவிக்க கூடாதவைகளாக இருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்புடன் சேர்ந்து நிறைவேற வேண்டிய ஆசையாக இருக்க வேண்டும். ஆசைகளை தெளிவாக மனதில் வை. முருகனை நம்பிக்கையுடன் வேண்டு. அந்த ஆசைக்கான முயற்சியை செய். பொறுமையோடு காத்திரு. இவ்வாறு நடந்தால் முருகனுடைய பார்வை உன் மீது விழுந்து உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நனவாகும். இன்னும் பத்து நிமிடத்தில் சுப செய்தி உன்னை வந்து சேரும். முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை என்று உனக்கு தெரியும். எனக்கு பிரியமான நாள் செவ்வாய்க்கிழமை என்று தெரியும். அந்த நாளில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னுடைய அருளோடு சேர்ந்து மிகுந்த சக்தியை பெறும். செவ்வாய்க்கிழமை என்று நீ சிவப்பு மலரோடு என் ஆலயத்தை தேடி வந்தால் எல்லா தடைகளும் நீங்கிவிடும். மதியம் எனக்கு ஒரு தீபம் ஏற்றினால் மனதில் வைத்த ஆசைகள் நனவாகும். மாலையில் சுப்பிரமணிய சஷ்டி மந்திரம் ஓம் சரவணபவ என்று உச்சரித்தால் உன்னுடைய தொழிலானது வளரும். பசி கொண்டவர்களுக்கு உணவு கொடு, அவமானம் நீங்கி கண்ணியமானது உயரும். நீ காத்திருந்த சுப செய்தி இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. சில நேரங்களில் நாம் செய்யாத குற்றத்திற்கு கூட பிறர் குற்றம் சாட்டி நம்மை இழிவுபடுத்துகின்றார்கள், அவமானப்படுத்துகின்றார்கள். அந்த வேதனைகளை எல்லாம் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த அவமானங்கள் எல்லாம் உன்னை வலிமைப்படுத்துவதால் நான் அதை கவனித்து கொண்டு மட்டும் இருக்கின்றேன். சில அவமானங்களுக்கும் நீ அந்த இடத்தில் பொறுமையை காட்டினால் நான் உனக்கு அங்கே வெற்றியை தருவேன். உன்னை இழிவுபடுத்தியவர்களை நான் உன் முன்னே வணங்க வைப்பேன். உன் மேல் சாய்ந்த அந்த கரும்புள்ளி என் வேல் பாய்ந்தவுடன் வேரோடு அறுந்து போகும். உனக்கு கிடைக்கும் சிறந்த பதிலடி பகைவர்களிடம் சண்டையிடுவதல்ல, அவர்களை விட உயர்ந்து நிற்பதுதான். அந்த உயர்வை நான் உனக்கு கொடுத்து மகிழ்விப்பேன். செவ்வாய் தோறும் என்னை நினைத்தால் உன் ஆசைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறும். உன் வாழ்க்கை சுப செய்தியால் நிரம்பும். உனது அவமானங்கள் எல்லாமே பெருமையாக மாறும். உன் செல்வம் பெருகும், நற்பெயர் ஒளிரும். எப்பொழுதுமே இந்த விஷயங்களை எல்லாம் நீ பின்பற்றினால் ஆன்மீகத்தினுடைய வழிகாட்டியாக நான் எப்பொழுதுமே இருந்து உன் வாழ்க்கையை மேலும் மேலும் வளர்ச்சி அடைய செய்வேன். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதால் இந்த ஆறுமுகனுடைய நினைவு என்றென்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். பிறருக்கு தீங்கு எதுவுமே நீ நினைக்கவில்லை. முடியாது என்ற எண்ணமும் இப்பொழுது உன்னிடம் இல்லை. உழைப்பை பலமாக நினைக்கின்றாய். தவம் இருக்கின்றாய், நோன்பு இருக்கின்றாய், விரதம் இருக்கின்றாய். முருகனுக்கு பிடித்த அனைத்து விஷயங்களையும் பொறுமையாக செய்து வருகின்றாய். விதை இப்பொழுது மலரப் போகின்றது. உன் வாழ்க்கை ஒளிரப் போகின்றது. பரிபூரண அருள் உனக்கு கிடைத்து விட்டதால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உனக்கு பல அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும்.
காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும். ஆறு முகனை நினைத்து தியானம் செய். அந்த ஆறு முகங்களையும் நீ தியானித்தால் அறிவு, புத்தி, தைரியம், கருணை, ஆரோக்கியம், வளம் என்ற ஆறு வரங்களும் உன்னை வந்து சேரும். என்னுடைய ஆலயத்தை சுற்றி வா. என் ஆலயத்தை ஆறு முறை சுற்றி வலம் வந்தால் கஷ்டம் விலகும். சுப செய்திகள் எப்பொழுதுமே உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என் மீது நம்பிக்கை வைத்து நீ ஒவ்வொரு விஷயத்தையும் பின்பற்றினால் ஏராளமான வளங்களை உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னை நம்பினால் நிச்சயம் நல்லது நடக்கும்.